வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நேற்றே என்ன சொன்னோன்னா ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான சா ஏழாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு கொடுத்தோம். யாராவது தயவுசெய்து பார்க்காம இருந்தால் பாருங்கள். ஏன்னா அவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பர் மட்டும் தனியாக பிரித்து கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து ஒன்பது ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி கொடுத்தோம். என்ன காரணம்னா யாருமே இப்படி கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது, காசு வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க. ஆனால் நாம அப்படி கிடையாது. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு எப்படியாச்சும் அவங்களுக்கு வின்னிங் எடுக்கணும் அப்படிங்கிறக்காக நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக எந்தெந்த நம்பர் வரும் வரக்கூடிய நம்பரோ அதை மட்டுமே தனியாக ஹைலைட் பண்ணி காமிக்கிறோம். அப்படி காமிக்கும் போது நீங்கள் அதை எடுத்து போட்டு யூஸ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கும். அதாவது நேற்று பார்க்காதவங்க எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் நீங்கள் ஆல் போர்டு வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சூப்பராக ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். நம்ம அதான் சொல்லி தான் கொடுத்தோம், கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வரும், இதுக்கு மேலே தாண்டி வராதுன்னு. அதே மாதிரி நாளைக்கும் ஒரு சில பர்டிகுலர் நம்பர்ஸ் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் அது வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு போல் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பர்டிகுலராக இப்போ இன்றைக்கி எப்படி எழுபத்தி ஒன்பதுக்கு எந்த அளவுக்கு சான்ஸ் இருந்துச்சோ, இதில் நான் இன்னொரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்த ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. தொண்ணூற்றி மூணுன்னு ஒரு நம்பர் வந்திருக்குங்க. அடுத்து வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு வந்திருக்கு. அதாவது டபுள் ஒன்பது, அதாவது தொண்ணூற்றி ஒன்பது முப் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பர் வந்திருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணோம், அதில் மூணு நம்பர் நமக்கு வந்து ஒன்பது நம்பர் கணக்கு வந்துருச்சு. இப்போ இங்கே ஒரு ஒன்பது நம்பர் வந்துச்சு, இங்கே ஒரு ஒன்பது நம்பர், இங்கே ஒரு ஒன்பது. அப்போ மூணு ஒன்பது நம்பர் வரும்போது நமக்கு பர்டிகுலராக மறுபடியும் ஒரு ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் இருக்குங்கிறத அந்த ஹைலைட் பண்ணி காமிச்சோம். அதுதான் நமக்கு இன்றைக்கி ஒன்பது நம்பர் வந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக சி போர்டு நேற்று யாராவது நோட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பாருங்கள். நேற்று நம்ம வீடியோ கொடுத்தப்போ சொல்லியிருப்போம், சி போர்டில் தான் எனக்கு ஒன்பது நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா ஒய் அப்படின்னு மேலே பாருங்கள், நமக்கு இந்த நம்பர் கொடுத்தோம். இதுதான் நமக்கு ஜீரோ மூணு ஒன்று ஒன்பது அது மாதிரி மெத்தட் மெத்தடில் வா வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள், இந்த ஜீரோ ஒன்பது ஒன்று மூணு. ஓகேவா, சூப்பராக ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு. இப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம சொன்னோம். அதே மாதிரி இந்த ஏழாம் நம்பருக்கான பர்டிகுலர் ஒன்பதுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், அது மே மேனேஜ் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் அதே மாதிரி தான் ஆடினாங்க. ஒன்பது ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு பர்டிகுலராக மேட்ச் ஆகிருந்தது. ஒரு சூப்பரான மெத்தடு, சூப்பரான வின்னிங். அது மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றுமே இல்லைங்க. நான் என்ன நினச்சேன்னா நேற்று ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆறு, அதாவது ரெண்டு ஆறு ரெண்டு ஏழு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இல்லையா, அப்படி வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்படி பாருங்கள், ஏழு ஒன்பது ஆறுன்னு கிடச்சிது. அப்போ நான் என்ன நினச்சேன், இதே மெத்தடு ஏழு ஒன்பது ஆறுக்கு பதிலாக அந்த இடத்துல ஏழாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொன்னேன், ஏழாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கும். அதே மெத்தடு தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, இங்கேயும் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பருமே நமக்கு ஃபாலோ ஆகிருந்தது செம்மையாக. அதுபோல் நமக்கு இன்றைக்கி நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எதிர்பார்க்கிறோம். அதில் வந்து மெயினாக பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ஏதாவது ஆடினாங்கன்னா ஆடினாங்க. ஜீரோ வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அது இன்றைக்கி நமக்கு எடுத்து சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அது மாதிரி நாளைக்கு என்னென்ன நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது, மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னையோட சேர்த்திங்கன்னா இன்னையோட இன்றைக்கி வந்து பதிமூணாம் தேதியோடைய நம்ம சார்ட்டு தான் கையில் வச்சுருக்கிறோம். இன்றைக்கி வந்து பதினாலாம் தேதியோடது இல்லையா? அப்போ நமக்கு இன்றைக்கி சேர்க்கும் போது நமக்கு ஒன்றாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு பதினேழு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பன்னெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. அவ்வளோதான் கணக்கு. ஒரு நம்பரை சேர்த்து சொல்லணும், அவ்வளோதான். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு நம்பர் ஆறு நாளாக இருக்குது. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ஒன்று, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. அதுக்கு அடுத்தபடி நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு, சி போர்டில் வந்து பதினேழு. சரிங்களா? இதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடி நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி பத்து, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு நாளாக பெண்டிங். இப்போ இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பருங்கிறது நம்ம என்னங்கிறது பார்ப்போம். அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு மூணு, பி போர்டில் வந்து நமக்கு என்னாச்சு என்னையோட சேர்த்திங்கன்னா நமக்கு ஒன்று, சி போர்டில் நமக்கு நாலு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு ஆறாம் நம்பருக்கு அடுத்து ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங். அதுவும் கொஞ்சம் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் வாய்ப்பில் ஒரு ஒரு சில நம்பர்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏழு, பி போர்டில் வந்து பதினேழு, சி போர்டில் வந்து இருபத்தி அஞ்சு. அப்போ இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பருங்கிறது எட்டாம் நம்பருக்கு அதிகமாக பொருந்தது. சரி, அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நம்ம நேற்று வந்துச்சு இன்றைக்கி ஒன்று, பி போர்டில் முப்பத்தி மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது. இதுவும் நமக்கு பக்கமாக வந்துருச்சு. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருது அப்படின்னு. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் நம்பரை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு மூணு போர்டு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், எட்டாம் நம்பர் இங்கே வந்துச்சா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு கிட்டத்தட்ட எட்டா எட்டு நாளாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் போச்சுன்னா பத்து நாள் ஆயிடுச்சு. அப்போ கிட்டத்தட்ட மூணு போர்டுங்கிற அந்த கண்டிஷனுக்கு வந்துருச்சு. அப்போ நாளைக்கு கொஞ்சம் எட்டாம் நம்பருக்கான சான்சஸும் கொஞ்சம் இங்கே மேட்சாக இருக்குது, நிறையாவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டில் பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி நாலு பதினாறுங்கிற ரெண்டு போர்டு இருக்கிறதுனால அதையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தெட்டு நாளாக பெண்டிங் இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி எடுத்து ஆடிட்டாங்க. ஒரு அருமையான மெத்தடு. நீ சி போர்டில் மட்டும் நமக்கு ஒரு மூணு நாளாக பெண்டிங் இருக்குது. இதை தான் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? ஏழு ஜீரோ ஒன்பதுன்னு ஆடினாங்க. இந்த ஏழு ஜீரோ ஒன்பதுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பருக்கு நம்ம கொடுக்குறோம். ஏன் எட்டாம் நம்பர்னால் ஏழுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் முகாந்திரம் இருக்கிற மாதிரி நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் உங்களுக்கு ஜீரோ ஏழுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஜீரோக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அது மாதிரி ஜீரோக்கு எட்டு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி ஒன்பதுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பரும் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஜீரோக்கு எட்டு ஏழுக்கு எட்டு, ஜீரோக்கு எட்டு, ஒன்பதுக்கு எட்டுங்கிற இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஏழ்நூற்றி ஒன்பதுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எட்டு எட்டுன்னு மூணு மூணு எட்டு வந்து மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி மேட்ச் ஆகிருக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுத்துருக்கோன்னா எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிற அந்த கால்குலேஷனுக்கு வந்துருக்கும். அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்கணும்னா ஏழுக்கு அஞ்சு ரொம்ப பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கிறதுனால ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி ஜீரோவுக்கு அஞ்சாம் நம்பர் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அப்போ ஏழுக்கு அஞ்சு, ஜீரோவுக்கு அஞ்சுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர். சரியா? இப்போ ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஏழுக்கு அஞ்சு, ஜீரோவுக்கு அஞ்சு, ஒன்பதுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது பர்டிகுலராக நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரியா? அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வந்தாச்சு. ஓகேவா? அப்போ எட்டு அஞ்சுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது அப்படிங்கிற அந்த கணக்கு வந்தாச்சு. அடுத்தது நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரும் நமக்கு இங்கே பர்டிகுலர் எப்படி மேட்ச் ஆகுதுன்னா ஏழுக்கு ஆறு அப்படின்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி ஜீரோக்கு ஆறுன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி ஒன்பது நம்பருக்கு ஆறாம் நம்பர். ஏன்னா ஒன்பதுக்கு ஆறுலாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் ஆறாம் நம்பருக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ஆறாம் நம்பருக்கு, அதாவது ஜீரோக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே என்றைக்குமே பர்டிகுலராக ஜீரோ வந்துச்சுனாலே ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னேன், ஏழுக்கு ஜீரோ, அதே மாதிரி ஜீரோ ஏழுக்கு ஆறு, ஜீரோக்கு ஆறு, ஒன்பதுக்கு ஆறுங்கிற அந்த பர்டிகுலர் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கு ஏதாவது இப்படி மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஆறாம் நம்பர் மேலேயும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஓகேவா? அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்கணும், நாலாம் நம்பர். எதுக்கு நாலு நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் இந்த வரைக்கும் வராமல் ஒரு நம்பர்னால் அது நாலாம் நம்பர் தான் அதிகமாக வராமல் நிற்கிது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு நமக்கு நாலாம் நம்பர் வரல. பன்னெண்டு நாளைக்கு மேலேயே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு பதினாலு நா பதிமூணாவது ட்ரா போயிட்டுருக்கு, பதினாலாவது ட்ரா போயிட்டுருக்கு இல்லையா? அப்போ அதுக்குள்ளேயே நமக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை மாதிரி நமக்கு வராமல் நிற்கிது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஆல்ரெடி வந்துருச்சு. பட் இருந்தாலும் நமக்கு ஜீரோவுக்கு நாலுங்கிறது இங்கே பர்டிகுலராக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஜீரோவுக்கு நாலுங்கிறதும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஜீரோவுக்கு நாலு, ஏழுக்கு நாலு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது, அதே மாதிரி ஜீரோவுக்கு நாலு, ஒன்பது நம்பருக்கும் பர்டிகுலர் நாலு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த பா இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாக்கியதார திங்கக்கிழமை பொறுத்த வரைக்கும் போன வாரமே நம்ம கொடுத்த நம்பர்லேயே வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுத்துருந்தாங்க. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்தாங்க. கொஞ்சம் டபுள்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு டபுள்ஸ் நம்பர் தான் உங்களுக்கு ட்ரையல் நம்பராகவே வந்துச்சு, ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வந்துச்சு. சரியா? அப்போ இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது நம்ம ஒரு சில நம்பருக்கு நம்ம ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கணக்கு வந்துட்டோம். அப்போ வந்து எட்டு அஞ்சு ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், ப்ளஸ் நாலாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்பத்தி அஞ்சு அறுபத்தி நாலுங்கிறக்குள்ளே நம்பர் மேட்ச் ஆகணும், ட்ரை பண்ணி பாருங்கள்.